ಮಲ್ಕೊಂಡ್ರಿ ಹೇಳ್ರಿ ಕೆಲ್ಸ ಐತಿ ಕೆಲ್ಸ ಎಲ್ಲಿ ಎಲ್ಲಿ ಹೋದಾಗ ಹೊರಗೇನ್ ಕೆಲ್ಸ ನೀವ್ ಕೆಲ್ಸಕ್ ಹೋಗಿಲ್ಲಾ ಇವತ್ತ ಇವತ್ ಲೇಟ್ ಆಗಿ ಹೋಗುದು ಇವತ್ ಲೇಟಾಗಿ ಹೋಗುದಾ ಅದಕ್ಕ ನಮ್ಗೆ ಗೊತ್ತೈತಿ ಹೊರಗ್ ಸಂತೆ ಮಾಡ್ಕೊಂಬರಿ

புக்காயி சோளிக்காயி மென்சி காயி இஷ் தோறி மத்த ஜீர் அர்ஷனா சாஸ்பிளா தி மத்திய மரய தோம்பர்வா நகு நகு தோம்பி மத்த நகு ஆனிதா நல்லா ீித மந்திரி மத்த மார்க்கு मत मार्केट होगी सीधा और दारु ऑन्डी होगी तेरे आय ताई तो मत सन्नो ऑडिकल मार बिकना आय तो अबर जगो बरी हंगा हाँ S P R I N T T O R U याना W A R D O V I R Y T F T F S S P I C A M I N O T O E S I A C याना ना क्या

એને હોટ પેકેટ પકોડા હેલે અમે એટલે નસર ના નાગુલી ન નિનુંંતો એ નાતું તો ઓ પકોડા હે ચાલતી રે નર પંતા ના કે વેડ મનરો નુ નનું சந்த <laughs>

சாளி வல்லவண்ணா நம்ம சர் பெட்டிக்கு தான் தப்பக அதர் நான் பண்ணலியா நான் பண்ணல சரி போகல ஏய் வல்லவண்ணா வல்லவ வல்லவ வல்ல சாளி வல்லவண்ணா ஏய் ஹரிப் பண்ணு அண்ணன் ஹரிப் பண்ண நான் என்ன வரதுني சாளி சாளி விட்டு இல்ல விட்டு வரதுني ரெடி பண்ணு ஏனோ இல்ல ஏய் ஏன் கிழிக்கிறே ஏன் மேல வாكن தோடி ஏய் அனுப்பு हां खाको बोंन ए வல்லி சாலி வட்டப்பா ஏ நீ ஏன் குடிتيல ஏன் சாலி 나டி வட்டப்பா யார் வே சாலி ஏன் தான் குடிتيல ஏ நீ அது குடிتي இல்லன்ற சாலி கைக்க வந்து சாய்ல வந்து யார் சாலி வல்லத்த மற்ற எல்லக்கி சாலி வல்லே ಅಂತன்ற பண கைக்கு போகன் நோடுவா அது தான வல்லியா சாலி திந்தி கடிகை हां ಅಲ್ಲಿ நோட எங்க வந்தே அம்மி ஹோட்டிகதி வ <laughs> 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 அப்படியே சாலை உக்கிரத்துக்கு தக்கத்துக்கு வல்லி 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 வல்லி